புனித ரீட்டா. புனித ரீட்டா இத்தாலி நாட்டின் விதவை பெண்ணும் அகஸ்தினார் சபையின் பெண் துறவியும் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதரும் ஆவார். திருமணமான இவர் இவரது 18 ஆண்டுகால திருமண வாழ்க்கையில் தமது கணவனை தவறான பாதையிலிருந்து மீட்க முயற்சி செய்ததிலேயே முடிவடைந்தது. மார்கரிட்டா லோட்டி எனும் இயற்பெயர் கொண்ட ரீட்டா இத்தாலி நாட்டிலுள்ள கேசியா நகருக்கு அருகிலுள்ள ரொக்கபொரேனா கிராமத்தில் கிபி 1381ஆம் ஆண்டு பிறந்தார். இவரது பெற்றோர் ஆண்டனியோ மற்றும் அமடா ஃபெரி லோட்டி ஆவார். இவர் கால்நடைகளை வைத்து வாழ்க்கை நடத்தியவர்களின் ஒரே மகள். இவர்கள் மத்திய இத்தாலி நாட்டில் ஊம்பிரியா என்ற பிராந்தியத்தில் வாழ்ந்து வந்தார்கள். பல காலமாக இவரின் பெற்றோர்கள் குழந்தை பேரில்லாமல் வாழ்ந்தார்கள். ரீட்டாவின் பிறப்பிற்கு பின் இவ்வேதனை இவர்களை விட்டு நீங்கியது. ரீட்டா தன் தாயின் வளர்ப்பால் இறை இயேசுவை முழுமையாக அன்பு செய்வதில் ஊறி கிடந்தார். ஏழை எளியவர்கள் மேல் அன்பு கொண்டு வாரி வழங்கினார். ரீட்டா துறவு வாழ்வை தேர்ந்து கொள்ள விரும்பினார். ஆனால் இவரின் பெற்றோர் தங்களின் வயதான காலத்தில் தங்களை பராமரித்து கவனிக்க வேண்டும் என்று விரும்பி மகளை துறவரத்திற்கு அனுப்பாமல் திருமணத்திற்கு சம்மதம் தர மீண்டும் மீண்டும் வற்புறுத்தினார். இதற்கு சம்மதம் தெரிவித்து தன் பெற்றோரின் ஆசையை நிறைவேற்றினார் ரீட்டா. தன் பெற்றோரின் விருப்பப்படி பவலோ மன்சினி என்பவரை தமது 12 வயதிலேயே மணந்தார். செல்வம் படைத்த இவரது கணவர் எளிதில் சினமடையக்கூடிய ஒழுக்கக்கேடான மனிதராக இருந்தார். இவருக்கு கேசியா பிராந்தியத்தில் அநேக விரோதிகள் இருந்தனர். கணவர் மிக கோபம் கொண்டவர். கொடூர குணங்களை தன் மனைவியிடம் காட்டி வந்தார். ரீட்டா தளரா நெஞ்சத்துடன் அனைத்து துன்பங்களையும் ஏற்றுக்கொண்டார். கணவர் மனம் மாற தன் துன்பங்களை ஒப்புக் கொடுத்தார். பல ஆண்டுகளாக சொல்லொன்னா அவமானங்களையும் உடல் ரீதியான வன்கொடுமைகளையும் மற்றும் துரோகங்களையும் சகித்தபடியே வாழ்ந்தார். 12 வயதில் தமது முதல் குழந்தையை ஈன்றார். இவருக்கு ஜான், பவுல் என்ற 2 மகன்கள் பிறந்தனர்.
இவர்களும் தந்தையைப் போலவே மூர்க்கர்களாகவே நடந்தனர். ரீட்டா எதையும் தாங்கும் இதயம் கொண்டு வாழ்ந்தார். இதன் மத்தியில் நோயுற்றோரையும் ஏழைகளையும் சிறப்பாக வழிதவறி சென்றோரையும் சந்தித்து அவர்கள் அருள் சாதனங்கள் பெற வழிகாட்டியாக இருந்தார். இறைவன் ரீட்டாவின் மன்றாட்டுக்கு நல்ல பலன் அளித்தார். பவுலோ முற்றிலும் மனம் மாறினார். இதனால் பவுலோவின் நண்பர்கள் இவர் மேல் கோபம் கொண்டு இவரின் பகைவர்கள் ஆனார்கள். பிறகு இவரை குத்தி கொன்றார்கள். இதனால் ரீட்டாவின் மகன்கள் கோபம் கொண்டு தந்தையை கொன்றவர்களை பழிவாங்க சபதம் செய்தனர். இதனால் ரீட்டா தன் மகன்களின் மனமாற்றத்துக்காக கடுமையாக ஜெபித்து வந்தார். இவர்கள் மனம் மாறவில்லை என்றால் இறைவன் இவர்களை அழைத்துக் கொள்ள மன்றாடினார். ஓராண்டிற்குள் இறைவன் இவரின் மன்றாட்டை கேட்டு இருவரையும் அவரிடம் அழைத்துக் கொண்டார். ரீட்டா இவர்களின் இறப்பிற்கு பின் தனிமையில் விடப்பட்டார். இந்நிலையில் ஜெப தவ அறமுயற்சிகளில் ஈடுபட்டு துறவரத்தை நாடினார். எனவே புனித அகஸ்தினாரின் சபையை தேர்ந்து கொண்டார். அதிகமாக புனித அருளப்பர், புனித அகஸ்டின், புனித நிக்கோலஸ் இவர்களின் பரிந்துரையை நாடி ஜெபித்தார். ஒரு நாள் இரவு தூங்கும் போது யாரோ தனது பெயரை சொல்லி அழைப்பது இவரின் காதில் விழுந்தது. அதை கேட்ட ரீட்டா உடனே எழுந்தார். அப்போது இம்மூன்று புனிதர்களும் ரீட்டாவை மடத்தின் கதவு பூட்டப்பட்டிருந்த நிலையில் மடத்திற்குள் இருந்த சிற்றாலயத்திற்குள் கொண்டு போய்விட்டனர். அங்கு ரீட்டா மறுநாள் காலை வரை மெய்மறந்து தியானத்தில் மூழ்கி ஜெபித்துக் கொண்டிருந்ததை கன்னியர்கள் கண்டார்கள். அப்போது எப்படி ஆலயத்துக்குள் வந்தாய் என்று ரீட்டாவுடன் கேட்டதற்கு மூன்று புனிதர்கள் தன்னை இங்கு அழைத்து வந்ததாக கூறினார். இவர் கூறுவது உண்மை என்று உணர்ந்த கன்னியர்கள் இவரை தங்களின் துறவு மடத்தில் ஓர் உறுப்பினராக ஏற்றுக்கொண்டார்கள். அவர் அவ்வப்போது சிலுவையில் அறையுண்ட இயேசுவை காட்சி தியானத்தில் கண்டார். அக்காட்சி இவர் இங்கும் கண்டு அதிலேயே தன் நேரத்தை செலவிட்டார். ரீட்டா தலையில் முள்மூடி வைத்துக் கொண்டு ஜெபித்தார். இதனால் ஏற்பட்ட காயம் ஆறாமல் வலித்து கொண்டே இருந்தது. அக்காயத்தில் சகிக்க முடியாத துர்நாற்றம் வீசியது. அப்புண்ணில் புழுக்கள் நெளிந்து கொண்டிருந்தது. இச்சிலுவையின் நிமித்தம் இவர் தம் அறையை விட்டு வெளியேறாமல் இருந்தார். ஆனால் இவரிடமிருந்து அருள் பொழியப்படுவதை பார்வையாளர் யாவரும் உணர முடிந்தது. 76ஆம் வயதில் தனது தூய ஆன்மாவை எல்லாம் வல்லவரிடம் ஒப்படைத்த இவர் வாழும் போதும் இறந்துவிட்ட பிறகும் நன்மைகளை இவ்வுலக மக்களுக்கு செய்து கொண்டே இருந்தார். இயலாதவைகளை பெற்றுத்தரும் ஆற்றல் வாய்ந்தவராக இப்புனிதர் திகழ்ந்தார்.
ரீட்டா பிறந்த சமயத்தில் ஓர் வினோத நிகழ்ச்சி நடந்தேறியது. பெரிய பெரிய தேனீக்களின் கூட்டம் ஒருவித சத்தத்துடன் ரீட்டா பிறந்த வீட்டிற்குள் புகுந்தது. அவரிடமிருந்த அறைக்குள்ளும் புகுந்தது. ஆனால் யாரையும் ஒரு தேனியும் கொட்டியதில்லை. இந்நிகழ்ச்சி இன்று வரை ஆண்டுதோறும் புனித வாரம் முழுவதும் ரீட்டாவின் திருநாளன்று நடைபெறுகிறது. இது உண்மைதானா என்று சோதித்து பார்க்கப்பட்டு உண்மைதான் என்றும் கண்டறியப்பட்டது. இந்நிகழ்வானது இவருக்கு புனிதர் பட்டம் கொடுப்பதற்கான தயாரிப்பு தணிக்கையில் இடம்பெற்றுள்ளது. இப்புனிதர் 1457ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் நாள் மரித்தார். எத்தனையோ துன்பங்கள் வந்த போதிலும் இறைவன் மேல் பக்தி கொண்டு இறை வாழ்க்கை வாழ்ந்த இப்புனிதரை போன்று நாமும் இறைவனில் நம்மை இணைத்து வாழ்வோம். அதன் மூலம் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனித ரீட்டா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.